வணக்கம். பிரச்சாரத்திற்கு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்ததும் துள்ளி குதித்து கொண்டு ஓடி வந்த பள்ளி குழந்தைகள். சட்டென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என்று நான்கு முனை போட்டி நிலவுகிறது. அந்த வகையில் அனைத்து கட்சி தலைவர்களும் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் இரண்டு வாரங்கள் மட்டுமே இருப்பதால் தமிழ்நாடு தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. அதன்படி தமிழ்நாடு முழுவதும் திமுக கூட்டணியை ஆதரித்து திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். நேற்றைய தினம் வேலூரில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்ட ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் திருவண்ணாமலையில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அந்த வகையில் இன்று அதிகாலையே திருவண்ணாமலையில் நடைபயிற்சி மேற்கொண்டபடியே திருவண்ணாமலை தேரடி வீதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்கு சேகரித்தார். அதாவது தேரடி வீதியில் உள்ள கடை வியாபாரிகள் மக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக வேட்பாளர் அண்ணாதுரை அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அப்போது பொதுமக்களிடம் மிகவும் எளிமையாகவும் அன்பாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பழகினார். மேலும் காலையில் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த மாணவ மாணவிகள் பலரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்க்க கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் அருகில் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பள்ளி மாணவ மாணவிகளோடு உரையாடினார். அவர்களது படிப்பு விவரங்கள் குறித்து கேட்டறிந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்று கூறினார். பின்னர் அந்த பள்ளி குழந்தைகளின் விருப்பத்திற்கேற்ப அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலமைச்சர் அவர்களை மிகவும் அருகில் பார்த்து அவரோடு உரையாடியதால் அந்த பள்ளி குழந்தைகளும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். அத்துடன் நன்றாக படிக்க வேண்டும் என்று அவர்களிடம் கூறி தோளை தட்டி கொடுத்து பள்ளிக்கு அனுப்பி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். தொடர்ந்து திருவண்ணாமலையை அடுத்த சோமாசிப்பாடி சோ காட்டுக்குளம் பகுதியில் இன்று மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் திமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். பள்ளிக்கு செல்லும் வழியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்ததும் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கூட்டத்தோடு கூட்டமாக நின்று கொண்டிருந்த பள்ளி குழந்தைகளை பார்த்தவுடன் சட்டென அந்த பள்ளி குழந்தைகளின் அருகில் சென்று அவர்களிடம் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் பழகிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.